உதயநிதி ஸ்டாலின் தான் எதிர்காலம் பேசினா நான் பேசலான்றான். ஆனால் பேசலாம். உதயநிதிக்கு எதிர்காலம் இருக்காதானா? உதயநிதிக்கு எதிர்காலம் இல்லைன்றான். உங்க அக்கால ஓடி உங்க அம்மால அவன் நாஞ்சில் சம்பத்தை செருப்பால் அடிக்கலாமா வேணாவா? டேய், எங்களுக்கெல்லாம் கூட்டம் இல்லையா? ஒரு கூட்டத்துக்கு 10,000 கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, நான் எங்கள் குடும்பம் 20 நாள் ஓடும். உனக்கு ஒரு கூட்டத்துக்கு குறைஞ்சது 50,000 75,000 லட்சம் மாசமெல்லாம் கூட்டம். எங்கள் மேடையை நீ ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சுன்னு போ. விசுவாசமாக இருந்தியா? இப்போ அங்கே போய் உதயநிதி ஸ்டாலின் எதிர்காலம் இல்லை, விஜய் முதலமைச்சராக வருவாருன்னு சொல்கிறேன். வாத்தா நாஞ்சில் சம்பத்தோட செருப்பால் அடிக்கலாமானவா? டேய், குடியாத்த குமரனுக்கு மேடையில் பேசுறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சமூக வலைத்தளம் ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்கிட்ட இருக்குது. நாஞ்சில் சம்பத் என் தலைவர் தளபதி குறித்தோ, என் இளம் தலைவர் நாளைய தமிழக மன்னன் உதயநிதி ஸ்டாலின் குறித்தோ ஏதாவது பேசினாங்க வாத்தா பிச்சு எடுத்துருவேன். நாஞ்சில் சம்பத்துக்கு சொல்றேன், 2026 நீ போய் ஊம்ப போகிறியா விஜய், இது அவன் இல்லடா முதலமைச்சர், அவனே ஜெயிக்க மாட்டான்டா, அவனே ஜெயிக்க மாட்டான். அப்புறம் எங்க அவன் கட்சிக்காரன் ஜெயிக்கிறது? எங்க தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர். எதிர்காலத்தை உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர். உதயநிதிக்கு எதிர்காலம் இல்லையா? திமுக இளைஞர் அணி வந்து குல்பியஸ் சப்பனையாடா. எங்களுக்கெல்லாம் இல்லடா பேசுறதுக்கு வாய்ப்பு. நாங்களாம் தேடிக்கிறோம். ஒரு மொபைல் ஃபோன் வச்சுன்னு யூடியூப் சேனலில் ஃபேஸ்புக்கில் பேசுகிறோம். எவ்வளோ பிரச்சனை நான் சந்திக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் 20 முறை வந்திருப்பான் என் வீட்டில் அடிக்கிறதுக்கு. பெட்ரோல் வெடி கொண்டு போட்டான், பாட்டில் அடிக்கிறான், பொம்பளைங்கள்ட்ட தொடப்ப கட்ட செருப்பு முறம் கொடுத்து நம்ம வீட்டாண்ட அசிங்கப்படுத்துறான். பிஜேபிக்காரன் பொம்பளைகிட்ட தொடப்ப கட்ட செருப்பு கொடுத்து அனுப்புறான். பிஜேபிக்காரன் போட்டான். அவன் திருடி ஜெயலலிதா கொலை பண்ண சசிகலா ஆதரவாளர் 200 பேர் என் வீட்டாண்ட வந்தான். என்னால் வெளியே போக முடியல. போலீஸ் பேர் என் வீட்டுக்கு கரெக்டாக வரான். எந்த நேரத்துலையும் உயிருக்கு அச்சுறுத்தல். ஏன் நான் இவனெல்லாம் திட்டுறேன்? திமுக யார் திட்டினாலும் திட்டுறேன், என் தலைவர் தளபதி யார் திட்டினாலும் திட்டுறேன், அண்ணா உதயா யார் திட்டினாலும் திட்டுறேன். விடமாட்டோம் பார்த்தா பிச்சேத்துறேன். என் குடும்பம் உயிரே போனாலும் பரவாயில்ல. இவ்வளோ உணர்வுள்ள நாங்கள் நீங்கள் எங்களுக்கு மேடை இல்லாமல் கஷ்டப்படுறோம். ஆனால் உனக்கு மேடை கொடுத்தாங்களேடா. நாஞ்சில் சம்பத்து சொல்கிறேன், என் உயிர் என் மயிருக்கு சமம். என் கட்சிக்காக, என் தலைவன் தளபதிக்காக, என் அண்ணன் உதயாக்காக நான் உயிர் கூட கொடுப்பேன். என்ன மாதிரி நூற்றுக்கணக்கான பேச்சாளர் திமுக இருக்கான். நீ ஏதாவது திமுக பற்றி பேசினாடே உனக்கு கொள்கை விதடா. வைகோ வாழ்க அண்ணா, அப்புறம் வைகோ ஒழிக அண்ணா, ஜெயலலிதா வாழ்க அண்ணா, அப்புறமா அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுக திட்டுறேன். டிடிவி தினகரனுக்கு கொள்கை இல்லை, திராவிட இல்லைன்னு அவனையும் திட்டுறேன். அவனும் எத்தனை லட்சம் கொடுத்தான், அவனை திட்டுறேன். திமுகவுக்கு வந்தால் இப்போ திமுகவில் அடுத்த முதலமைச்சர் அவங்க அம்மா அவன் விஜய் என்ற அண்ணன் உதயாக்கு எதிர்காலம் இல்லைன்ற அவங்க அக்கால ஒளி உங்க அத்தா எத்தனை கட்சிடா மாறுவேன். டேய், விபச்சாரி விபச்சாரி கூட 2 பேர்கிட்ட போவா, 3 பேர்கிட்ட போவா, நாலாவது எவனா ஒருத்தன் நல்லவன் வந்தா அவன் கூட லைஃப்ல செட்டில் ஆகிடுவான். போருண்டா அப்போ உடம்பு வித்து தொழில் பண்ண போனான். ஆனால் விபச்சாரி விட நீ மோசமான அரசியல் விபச்சாரி நாஞ்சில் சம்பத். இவன் ஒரு ஆள்னா அவன் யூடியூப் சேனல்ல பேட்டி போற கொள்கைடா அவன் வார்த்தா. டேய் விஜய், நாளைக்கு ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஐட்டம் அவ ஏதாவது ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த விபச்சாரி கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டு விஜய் விட அவ ஒரு நாளைக்கு கூட்டத்துக்கு 2 லட்சம் தரேன்னா நாஞ்சில் சம்பத் உன்னை விட்டு போயிடுவான்டா. விஜய் உன்னை விட்டு போயிடுவான். அவன் ஒரு அரசியல் விபச்சாரி. நாஞ்சில் சம்பத்தை எச்சரிக்கிறேன், என் கட்சி என் தலைவன் தளபன் உதயா பத்தி ஏதாவது பேசணும் உங்க அம்மால ஊடு தேடி நடிப்பேன்.